Hey hello guys, welcome to Sheik's Vlogs. அன்றைக்கி ஒரு நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பிலாலுக்கு டீ பண்ணு சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். அப்போ இந்த எம்வி அகஸ்டா மாடல் பைக் வந்துருந்துச்சு அங்கே. இது என்ன மாடல்னு எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு எங்கேயாவது போகலான்னு தோணுச்சு. சரி எங்கடா போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் வாங்க எல்லாம் பிலாலுக்கு போய் டீ பண்ணு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதான் கார் எடுத்துகிட்டு உடனே கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லோரும் டீ ஆர்டர் பண்ணிட்டோம். டீயும் பண்ணோம். என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒன்று ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு ஆவி பறக்க அதை நானும் கொஞ்சம் நக்கி நக்கி சாப்பிட்டேன். நக்கி நக்கி நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அப்படியே மறுபடியும் சரி இந்தா நீ சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உன் கையில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு டீ பண்ணு எல்லாம் வந்துடுச்சு. அவள் வெக்கப்பட்டுக்கிட்டே இருந்தா சாப்பிட்றதுக்கு, வீடியோ எடுக்கிறனால. பாருங்கள், அப்போ கூட நக்கி நக்கி சாப்பிட்றா.
ஜீஃபா வெண்ணிலா திங்கிறா பிலாலில்.
நீங்கள் இந்த மவுண்ட் ரோட் பிலாலில் டீயும் பண்ணும் சாப்பிட்ருக்கீங்களா? அது உங்களுக்கு பிடிக்குமா? உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிலாலோட டீ பன்னு தான் வந்து ஸ்பெஷல்.
பண்ணை போடாம காட்டு.
எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்குன்னே ஒரு தனி கூட்டம், ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது.
மெதுவாக போடலாம். ஆசிஃப் பன்னும் டீயை சாப்பிட்றான். ரோஸ்கான் பன்னு டீ. அஜிஃபா ஐஸ்கிரீம் மட்டும் வெண்ணிலா. அம்மா வந்து பன்னு டீ, இவனும் பன்னு டீ குடிச்சிட்டு அடுத்து முட்டுக்காடு பிரிட்ஜுக்கு ரைடு.
நாங்கள் டீ குடிச்சிட்டு இருந்த அதே டைமில் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் வந்து சூப்பர் பைக் எடுத்துகிட்டு வந்திருந்தார். இது எம்வி அகஸ்டான்றது மட்டும் தெரியும், என்ன மாடல் என்ன எதுன்னு தெரியல. ஆனால் எத்தனை சிசின்றது தெரியல. ஃபுல்லாக நான் பார்க்கல, கிட்ட போயிடலாம் சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நம்ம ஹோட்டலில் இருக்கிற பசங்கள்லாம் உட்காந்து பைக்கில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தானுங்க. அண்ணனும் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டார். என்ன மாடல் தெரிஞ்சுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் எல்லாம் கிளம்பி வந்துட்டோம், அவன் மட்டும் உட்காந்துட்டு இருக்கான்.
See you guys. இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க guys.